Welcome to Ani's Food Corner. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு சும்மா சில்லுன்னு கூழ் தாங்க செய்ய போகிறோம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் கூட ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி கரெக்டான அளவில் நம்ம கூழ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லித்தர போகிறோம். மத்தியான டைமில் இந்த கூழ் நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதில் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதில் தூவிட்டு பச்சை மிளகாய் வச்சுன்னு மாங்காவை மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை கலக்காய் கொட்டை போட்டு பொரியல் பண்ணிவிட்டு நீங்கள் கூழ் குடிச்சிங்கன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. கூழ் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு மாவு நான் 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துன்னு இருக்கேன். நான் கடையில் வாங்கின மாவு தான் வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு நாம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிடணும். கைகளால் கரைக்கணும், ஸ்பூன்லலாம் கலக்கக்கூடாது. ஏன் கைகளால் கரைக்க சொல்கிறேன்னா, அப்போ தான் மாவு நல்லா புளிப்பாகும். நல்லா புளிச்சு மேலே வரணும். ஒரு 8 மணி நேரம் இந்த மாவு புளிக்கிறதுக்கு எடுத்துக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா மாவு நைட்டே கரைச்சி வச்சுட்டு மறுநாள் காலையில் கூழாக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி அசாத வச்சிடுங்க. இப்போ மறுநாள் காலையில் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்கள், மாவு நல்லா இந்த மாதிரி புளிச்சு பொங்கி வரணும். அப்போ அந்த மாதிரி நல்லா புளிச்சு பொங்கி வந்தால் தான் கூழ் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கூழ் ஆக்கிறதுக்கு நம்ம நொய் ஊற வைக்க போகிறேன். 1/2 கிலோ அளவுக்கு கேழ்வரகு மாவுக்கு 1 டம்ளர் அளவுக்கு நொய், அந்த குருணைன்னு சொல்லுவாங்க, அதை நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு தோராயமாக வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நொய் வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். அப்படி நம்ம நொய் ஊற வச்சு செய்யலைனா கூட நம்ம வடித்த சாதம் இருந்துச்சுன்னா கூட அந்த சாதத்தையுமே போட்டு நம்ம கூழாக்கலாம். இப்போ நம்ம அந்த நொய் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறுனா போதும். குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். குக்கரில் சேர்த்து திட்டமாக தண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நொய் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நம்ம எதுக்கு குக்கரில் வேக வைக்கிறோன்னா நொய் நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நொய் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு அரைப்படி அளவுக்கு வடிக்கிற அளவுக்கு இந்த பாத்திரம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் நொய் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் குண்டா வர அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நொய் நல்லா கலந்து கொடுத்துடுங்க, கட்டிகள் இல்லாமல். இந்த நொய் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நொய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு கரைச்சி வச்சதை நம்ம இப்போ இதில் சேர்க்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கேழ்வரகு மாவு புளிச்சு வந்திருக்கு இல்லையா, அதை ஒரு முறை கைகளால் நல்லா கரைச்சி கொடுத்துட்டு கட்டிகள் இல்லாமல் இப்போ வந்து நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம இதில் கலந்து கொடுக்கணும்.
மாவு ஊற்றிட்டதுக்கப்புறமா அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அடியிலேருந்து நல்லா கலக்கி கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. அது நல்லா கொதித்து வரணும். கேழ்வரகு மாவும் நல்லா வெந்து கொதித்து வரணும். பாருங்கள், மாவு நல்லா எல்லா பக்கமும் நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ மாவு வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் கை நனைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் மேலக்க அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். அப்போ மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம கூழ் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக கூழ் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதில் உப்பு தயிர் போட்டு நல்லா கரைச்சி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நாளைக்கு சில்லுன்னு கூழ் குடிக்கணுன்னா இன்றைக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் நம்ம கடைகளில் போயிட்டு கூழ் வாங்காமல் வீட்லேயே ஆரோக்கியமான முறையில் நம்ம கூழ் செய்யலாம். அட்டகாசமான கூழ் அமர்க்கலமாக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே குடிக்கணும் போல் இருக்குது. நாளைக்கு உங்கள் வீட்லேயும் கூழ் தானே? மாவு இப்போவே கரைச்சிட்டிங்களா? கூழ் செஞ்சு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.